ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினாள் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மது குடத்தில் அள்ளி பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்ற கண்ணதாசனின் வரிகளை முன்வைத்து கண்ணியத்திற்குரியவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபையையும் பேராசான் அமர்ந்திருக்கக்கூடிய மேடையையும் வணங்கி மகிழ்கிறேன். எனக்கு முன்னால் அமர்ந்து பேசிய அருமை பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் பேச்சை தொடங்குகின்ற அந்த நேரத்தில் தன்னை ராவணனாக முன்னிறுத்தி பேசியது சபையை மிகுந்த மகிழ்ச்சிக்கு உட்படுத்தி இருக்கிறது, உங்கள் மனைவியை தவிர. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கமும் பாராட்டும் வாழ்த்தும். தலைப்பு ராவணனின் வீழ்ச்சியை விரைவுபடுத்தியது எது என்பது. தன்னை வியத்தல் என்பது அவனுடைய பிறவி குணம். அந்த குணத்தில்தான் அவன் இருந்தான், அந்த குணத்தில்தான் அவன் எல்லா காரியங்களையும் செய்தான். அவன் வாழ்க்கையில் செய்யாத பிழையே இல்லை என்பது போல் அனைத்து பிழைகளையும் செய்தவன் தான். ஒரு பிழை இருக்கிறது, அந்த பிழையை ஒரு மனிதன் செய்யவே கூடாது என்கின்ற உச்சபட்ச பிழையை அவன் செய்த பொழுது மிகச் சிறப்பானவர்கள் துணை நின்று அதை தடுத்தார்கள். செய்யாதே என்று சொன்னார்கள். தன்னை வியத்தலால் ஒரு பிழை நடக்கிறது, அந்த பிழையை செய்யாதே என்று பெரியவர்கள் தடுக்கிறார்கள். தடுத்த பொழுது அவன் ஒருவேளை நின்றிருந்தால் இந்த வீழ்ச்சி நடந்திருக்காது. ஆனால் அவன் ஏன் அதை செய்யவில்லை என்றால், ஒருபோதும் யார் சொன்னாலும் அவன் தன்னுடைய பிழையை கடைசி வினாடி வரைக்கும் உணரவில்லை. அதுதான் அவனுடைய வீழ்ச்சியை விரைவுபடுத்தியது என்பது எங்கள் அணியினுடைய வாதம். திருக்குரானிலே ஒரு மிக நுட்பமான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் பாவ கோப்பை என்ற ஒன்றை இறைவன் தந்திருக்கிறானாம். வாழ்க்கையில் பாவ கோப்பையை இறைவன் தருவான். ஆமாம், தந்திருக்கிறான். டு எரர் is human என்று சொல்வார்கள். பிழை செய்வது அவனுடைய இயல்பு. ஒரு பாவ கோப்பை இருக்கிறது, அந்த பாவ கோப்பையில் எவ்வளவு வேண்டுமானாலும் நீ பாவத்தை நிரப்பிக் கொள்ளலாம். எப்பொழுது அந்த பாவ கோப்பையில் இருக்கின்ற பாவங்கள் நிரம்பி வழியத் தொடங்குகிறதோ அப்பொழுது அழிவு உறுதி செய்யப்படுகிறது.
ராவணன் செய்த பிழை உணராத தன்மையினால் தான் செய்த பிழைகளால் அந்த பாவ கோப்பை நிரம்பி வழிந்தது. எவ்வளவுதான் வாய்ப்பு கிடைத்தாலும் அவன் தன்னுடைய பிழையை உணரவே இல்லை. யாரெல்லாம் சொல்கிறார்கள், அவன் யாரெல்லாம் சொன்னதை புறம் தள்ளினான்? ஏன் அவன் புறம் தள்ளுகிறான்? தன்னை வியக்கின்றவர்கள் இந்த சபையில் இல்லையா? இருக்கிறோம். ஆனால் பர்வீன் இப்படி செய்யாதே என்று சிறிய வயதில் நான் மேடை பிடித்து இந்த ஒலிபெருக்கி பிடித்து பேசுகின்ற பொழுது இப்படி பேசக்கூடாது என்று என்னை தடுத்தாட்டு கொண்ட என் தாய் முன்னால் உட்கார்ந்திருக்கிறார். அந்த பேச்சை கேட்டதனால் தான் இன்றைக்கு பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். பிழை எல்லோரும் தான் செய்கிறார்கள். ஆனால் சொல்லப்படுகின்ற பொழுது அந்த பிழையை உணர்ந்து கொள்ளுகின்ற தன்மை இல்லாமல் போவதற்கு என்ன காரணம்? பிளைண்ட் ஸ்பாட் என்று சொல்வார்கள். இந்த பிளைண்ட் ஸ்பாட் அப்படிங்கிறது அந்த பிழையை உணர விடாமல் தடுக்கக்கூடிய அந்த கரும் புள்ளி, அந்த குருட்டு புள்ளி ராவணனிடம் இருந்தது. அந்த குருட்டு புள்ளி தான் அவன் அழிவதற்கு காரணம். நான் இப்படி சொல்றேன், அவர் சொல்றார் கடைசி வரைக்கும் அவன் வந்து தன்னை வியந்தான்னு. கிடையாதுயா, அவன் கடைசி வரைக்கும் எல்லாம் தன்னை வியக்கல. அவன் எங்கெல்லாம் உடைந்திருக்கிறான், அவன் உடைந்து அழுது இருக்கிறானே, அவன் வெட்கப்பட்டு நின்றிருக்கிறானே, அப்படியெல்லாம் காட்சிகள் இல்லையா? இருக்கிறது. தன்னை வியந்து கொண்டேவா இருந்தான் எல்லா நேரத்திலும்? இல்லையே. முதற் போர்ப்புரி படலத்தில் ராமனால் தன்னுடைய எல்லா சகல ஆயுதங்களையும் இழந்த ராவணனுடைய நிலையை எழுதுகின்ற பொழுது அவன் செய்த பிழை என்ன தெரியுமா? அவன் செத்த இடம் அது. எல்லாரும் சொல்லுவாங்க கடைசியில யுத்த காட்டத்துல தான் செத்தான. நான் சொல்றேன், அவன் செத்த இடம் முதல் போர்ப்புரி படலத்திலே செத்துட்டான். தன் பிழையை உணரலைங்க அவன். பாருங்க, எல்லாம் இழந்து நிற்கின்ற அந்த ராவணன் வெட்கப்பட்டான் என்று எழுதிய கம்பர் இந்த வார்த்தையை சொன்னார். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் மற்றும் நெடுவயிரத் தோளான் தான் நகும் பகைவர் நகுவர் என்று அதற்கு நாணான். வேல்விழி மெல்லிதழ் மிதிலை வந்த சானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்புகிறான் என்று எழுதுகின்ற பொழுது ஒரு தகப்பனாக தோற்றவன், ஒரு மன்னனாக தோற்றவன், ஒரு தனையனாக தோற்றவன், ஒரு நல்ல பிரஜையாக தோற்றவன் எல்லா நிலைகளிலும் தோற்று போனதற்கு அந்த காமம் என்கின்ற தன் மனதிலே படர்ந்த விஷக்கொடியை அவன் உணராமல், அது பாவம் என்றே தெரியாமல் அதை பொத்தி பொத்தி வளர்த்து கொண்டு போனானே, அதுதான் அவன் அழிவை விரைவுபடுத்தியது தவிர வேறு எந்த நிலையிலும் ராவணேஸ்வரனை அழித்து விடவே முடியாது என்பதுதானே இந்த காப்பியம் நமக்கு சொல்லுகின்ற விஷயம்.
சபாஸ்.
அவன் கீழே விழுந்து கிடக்கும் போது சொல்றானேயா, விபீஷ்ண வாக்குமூலம் தருகிறான், இவனை கொன்னுட முடியுமா நீ? ஒரே ஒரு தப்பு தான் ஏன் பண்ண, அந்த தப்பை உணரலை, அதனால தான் என் செத்தான். அவனை பார்த்து சிரிக்கிற, முதுகலை புண்ணு இருக்குன்னு சிரிக்கிற, இப்படி பேசுகிறானே ராமனை எதிர்த்து வீடணன். போர்மகளை கற்பின் திருமகளை தழுவுவான் உயிர் கொண்டு கொடுத்து பழி கொண்ட பித்தா பின்னை பார் மகளை தழுவினையோ. கீழே விழுந்து அவன் கிடக்கின்ற கிடப்பிற்கு காரணம் தன் நிலை உணராததுதான், தன் பிழை உணராததுதான். எல்லோரும் பிழை செய்கிறோம், ஆனால் எந்த வினாடியில் அந்த பிழை செய்கிறோம் என்பதனை புரிந்து கொள்கின்றோமோ வாழ்க்கை நமக்கு அடுத்த பக்கத்திற்கான ஒரு வாசலை திறந்து கொடுக்கிறது. அது உணராத வரைக்கும் யாருக்குமே வீழ்ச்சிதான். எங்க ராவணன் போய் ஒரு பொண்ணுகிட்ட இப்படி கேட்பானாங்க, தோற்பித்தீர் மதிக்கு மேனி சுடுவித்தீர், தென்றல் தூர ஆர்ப்பித்தீர், இன்னும் என்ன செய்வித்தீர் தீர் தீரம்மா. இது தன்னை வியத்தலா? கெஞ்சி இருக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பில்லை, ராவணன்னு பேருக்கு தான். பொம்பளை கிட்ட கெஞ்சி இருக்கீங்களா? அவன் கெஞ்சினான், அதான் அவன் வீழ்ச்சி. அதுவும் யாரிடத்தில்? தாயாக நினைக்கக்கூடியவளிடத்தில் போய் காமத்திற்காக தான் கெஞ்சுகிறோம் என்கின்ற பிழை தெரியாமல் கெஞ்சி நின்றானே. அகலிகை ஒரு தவறு செய்தாள், இருந்தாலும் அவள் ஜெயித்து விட்டாள் இல்லையா? இப்படி பேசுறாங்க, பாவம் பேசிக்கிறார். அதனால்தான் என் தாய் சீதை சொன்னால், பழி இது பாவம் இது என்று உணர்கிலை, பகரத்தக்க மொழி இவை இல்லை என்பதை கேட்கிலை, கிழிகிலை நெஞ்சம் வஞ்சக்கிளையோடும் இதுகாரும் நீ அழிகளை எனில் என் கற்பு என்னாம் என் அறம்தான் என்னாம் என்று அந்த தாய் நின்று புலம்பினாலே, அவள் புலம்புகின்ற பொழுதும் கூட இவன் தன்னிலை உணரவில்லையே. எங்க புள்ள செத்துட்டாங்க. காலையில கூட பேசினார்கள் ஐயா சுகி சிவம் சொன்னார், ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி என்ன தெரியுமா? தான் போய் அறிவு சொல்ற புள்ள தனக்கு புத்தி சொல்ற நிலை, தனக்கு கொள்ளி வைக்கிற புள்ளைக்கு தான் கொள்ளி வைக்கிற நிலை. இது வரக்கூடாதுங்க வாழ்க்கையில. இது வந்துச்சே, அவன் சொல்றானே வந்து, ஆதலால் அஞ்சினேன் என்ற அருளலை அப்பா, பயந்துட்டேன்னு நினைக்காதப்பா. ஆசைதான் அச்சீதை பால் விடுதியாயின் அனையவர் சீற்றம் தீர்வர் போதலும் புரிவர் நின்பால் காதலால் உரைத்தேன் ஐயா. உன் மேல எனக்கு ரொம்ப பாசம்பா, அதனால சொல்றேன்ப்பா, சீதையை விட்டுடுன்னு சொல்லும் பொழுது கூட அவன் என்ன சொன்னான்? இதோ சொன்னாங்களே, என்னையே நோக்கியா நீ நெடும் பகை தேடி. எங்க புள்ள வந்து புலம்புகும் போது கூட என்னையே நோக்கியா நீ நெடும்பகை தேடிக்கொண்டேன் என்பது தன்னை வியந்ததா? இல்லை, தன் பிழை உணராதது.
மனைவி புலம்புறாளுங்க. அரக்கர் பர் தம் பறவையெல்லாம் வெஞ்சின மனிதர் கொள்ள வெகுண்டதே மீண்டதில்லை, அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீதையலும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோ என்று அவன் போய் புள்ள மேல விழுந்து புருஷனை பத்தி பேசும்போது நீ அருவா எடுத்துட்டு ஓடுனியே, தன்னை வியத்தலாது. அது தன் பிழை உணராததுதான். நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சபையை ஆரம்பிக்கும் போது ஐயா சொன்னார், ஒரு விஷயத்தை உணரணும், உணர்ற வரைக்கும் இந்த கம்பன் கழகம் நடக்கும். இந்த உலகத்திலே பெரும் பாவம் பிரம்மஹத்தி பாவம்னு சொல்றாங்க. பிரம்மஹத்தி பாவத்துக்கு விடிவே கிடையாது. ராவணன் பிரம்மா பிராமணன், அவனை கொலை செஞ்சுட்டு, நான் போன வாரம் போயிட்டு வந்தேன் ராமேஸ்வரம், கொலை பண்ணிட்டு அந்த பிரம்மஹத்தி பாவம் தீர்ப்பதற்காக ராமன் வந்து ராமேஸ்வரத்தில் சிவனை வழிபடுகிறான். இப்படி ஒரு வரலாறு இருக்கு. நம்ம பிரம்மஹத்தி தோஷம் அவதாரத்துக்கே உண்டு, ஆனாலும் பிழைத்துக் கொள்ளலாம். பிழைக்கவே முடியாத பெரும் பாவம் பெண் பாவம். அந்த பாவத்தை செய்த அந்த ராவணன் கடைசி வரைக்கும் தான் பாவம் செய்தோம் என்பதனை உணராமலேயே செத்து போனான். கடைசி வரைக்கும் செத்து போனானே. அதனால் தானே அவ சொன்னா, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகி, அவளுக்கு உள்ள எள்ளிருக்கும் இடம் நாடி உயிர் இருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என நினைந்து உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. கடைசி வரைக்கும் அதை தேடிச்சாம்ல. கடைசி வரைக்கும் தான் செய்த பிழையை அவன் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான். தன்னுடைய சின்ன தம்பிங்க அந்த அந்த கும்பன், அவன் எவ்வளவோ சொல்றாங்க. அவன் சொல்லும்போது அவன் அவனுடைய வார்த்தையை நான் பார்க்கிறேன். அது நிச்சயமா சொல்றேன், அது தற்பெருமையால் வந்ததல்ல, அது இக்னரன்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்க. ஒரு விஷயம், ஒரு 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 குழந்தை தொடர்ந்து ஃபெயில் ஆகுதுன்னா என்ன காரணம்னா, எவ்வளோ ரெமிடியல் கிளாஸ் வச்சும் ஃபெயில் ஆகுதுன்னா என்ன காரணம்னா, எவ்வளோ டீச்சர்ஸ் மாற்றினாலும் என்ன காரணம்னா, ஒன்றும் இல்லை, கஞ்சி குடிப்பதற்கு இலார் அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். அவனுக்கு தெரியலைங்க. இதனால் வரக்கூடிய மிகப்பெரிய வீழ்ச்சி என்பது தன் குலத்தை அழித்துவிடும் என்கின்ற உணர்வே இல்லாமல் செத்து போனான் ராவணன். கடைசி வரைக்கும் அந்த உணர்வை அவன் பெறாத காரணம்தான் அவன் அப்படியே இழுத்துட்டு போகுது. அவங்க கேட்கிறாங்க, உருவது தெரிய அன்று உன்னை கூயது. என்னை தெரிஞ்சுக்கிறதுக்காக கூப்பிட்டேன் நான் உன்னை. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு எல்லாம் தெரியும். அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். யாராவது நம்ம கிட்ட வந்து நான் தெரியாமத்தான் கேட்குறேன் அப்படின்னா தெரிஞ்சு கேட்குறான்னு அர்த்தம்.
சில பேர் ரொம்ப வெண்ணையமா பேசுவாங்க. நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க தப்பா நினச்சிக்க மாட்டீங்கல்ல? தப்பா நினைக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறான்னு அர்த்தம். மொழி அற்புதமானது. அவன் சொல்றான், உருவது தெரிய அன்று உன்னை கூயது, தருக என் தேர்ப்படை, கூற்று என் கூற்றையும் சாற்று என் கூற்றையும் வருக முன் வானமும் மண்ணும் மற்றவும் இரு கை வன் சிறுவரோடு ஒன்றி என்னோடு பொருக வெம்போர் என போதல் மேயினான். போடா போய் அந்த ரெண்டு பேரோட சேர்ந்துட்டு, ரெண்டு கை வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்கள ரெண்டு பேர், அவனுங்களோட போய் சேர்ந்துட்டு என் கூட போருக்கு வா போ என்று கும்பனை அனுப்புகிறான். உடனே கும்பன் இது பொருத்தி ஐயா என்று வந்து காலில் விழுகிறான். தம்பி காலில் விழுந்தாலும், மகன் காலில் விழுந்தாலும், மனைவி காலில் விழுந்தாலும், யார் விழுந்தாலும் அவன் ஏன் அந்த துணை நின்றாரை துறந்தான் என்றால் புத்தி கெட்டு போய்விட்டது என்று புரியாத காரணத்தினால்தான். தன் பிழை தெரிந்திருந்தால் அந்த ராவணேஸ்வரன் விழுந்திருப்பானா? தன் பிழை உணராததுதான் இந்த இரண்டையும் செய்ய வைத்தது. இப்படி நிறைவு செய்கிறேன் நான். இது இரண்டும் விளைவு, இது இரண்டும் விளைவு, இதுதான் காரணம். இந்த காரணத்தினால் இந்த விளைவு ஏற்பட்டது என்பதனை சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருனுடைய பாதாத விந்தங்களில் என்னுடைய வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.